தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Garudazhvar திருமாலின் வாகனமாக விளங்கக்கூடியவர். வைணவ புராணங்களின்படி கருட பகவானை கருடாழ்வார் என்றும் பெரிய திருவடி என்றும் அழைக்கிறார்கள். எந்த ஒரு வைணவ ஆலயத்திற்கு நாம் சென்றாலும் பெருமாளை வணங்குவதற்கு முன்பு கருடனை முதன் முதலில் வணங்கி அவருடைய ஆசி பெற வேண்டும் என்பது நியதி. கருடனின் பெயரால் கருட புராணம் இயக்கப்பட்டிருக்கிறது. அந்த கருட புராணத்திலே மனிதர்கள் செய்யும் பாவங்களும் நரகத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனைகளும் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கருடன் வெற்றியின் அடையாளமாக சொல்லப்படுவதால் திருமாலுடைய கொடியிலும் இந்த கருடனே காட்சி தருகிறார். உலகிலேயே கருடனுக்கு என்று தனி கோவில் கர்நாடகா மாநிலத்தில் மட்டுமே அமைந்திருக்கிறது. அதாவது பெங்களூரிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கோலார் மாவட்டத்தில் உள்ள கோலாதேவி என்கிற சிறிய கிராமத்தில்தான் கருடனுக்கான தனி கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் ஸ்ரீ ராமானுஜரால் உருவாக்கப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாக பெருமாள் கோவில்களில் பெருமாள் சன்னதிக்கு நேர் எதிராக கருடன் சன்னதி அமைந்திருக்கும். ஆனால் இங்கு கருடனே மூலவராக வீற்றிருந்து அருள் செய்வது தனி சிறப்பு. இந்த ஆலயம் சர்ப்பதோஷம் உள்ளவர்களுக்கான நிவர்த்தி செய்யும் தலமாக சிறந்து விளங்குகிறது. திரேதா யுகத்தின் பொழுது ராமாயணத்தில் இலங்கை மன்னனான ராவணன் சீதையை கடத்திச் செல்கிறான். அவனிடமிருந்து சீதையை காப்பாற்றுவதற்காக ஜடாயு என்ற பறவை ராவணன் சீதையை கடத்திச் சென்ற புஷ்பக விமானத்திலே ஏறி ராவணனுடன் போரிட்டது. அதனால் ராவணன் ஜடாயுவின் சிறகுகளை தனது வாளால் வெட்டியதால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தரையில் விழுந்து போராடி கொண்டிருந்தது. அந்த வழியாக வந்த ராம லட்சுமணர்களிடம் ராவணன் சீதையை கடத்திச் சென்ற விஷயத்தையும் அவர்கள் சென்ற அந்த திசையையும் கூறிவிட்டு ஸ்ரீராமரின் காலடியிலேயே உயிரை விட்டது அந்த ஜடாயு. அதைத் தொடர்ந்து ராமபிரான் தனது கைகளாலேயே ஜடாயுவிற்கு இறுதிச் சடங்குகள் எல்லாம் செய்து அது உயிர் விட்ட இடத்திலேயே ஜடாயுவை அடக்கம் செய்தார். இதனால் அந்த இடத்திற்கு கோலாதேவி என்ற பெயர் உருவானதாக சொல்லப்படுகிறது ஆலயத்தின் ஸ்தல வரலாற்றில். கலியுகத்தில் ஜடாயுதான் கருடனாக கருதப்படுகிறது. ஜடாயு அடக்கம் செய்யப்பட்ட இந்த இடத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு பிருகு மகரிஷி கருடனின் சிலைவையை நிறுவியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ ராமானுஜர் அந்த பகுதிக்கு வந்தபொழுது இந்த ஆலயத்தையும் உருவாக்கியிருக்கிறார். இந்த ஆலயத்தில் மூலமூர்த்தியாக இருக்கும் கருட பகவானுக்கு தினசரி பூஜைகள் எல்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் துவாபர யுகத்தில் மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் ஒருமுறை வேட்டைக்கு சென்றான். அர்ஜுனன் எய்த பலமான சக்தி வாய்ந்த அம்பினால் காடே தீப்பற்றி எரிகிறது. இதில் ஏராளமான பாம்பு இனங்கள் தீயில் கருகி சாம்பலாகி விடுகிறது. இதன் காரணமாக அர்ஜுனனுக்கு சர்ப்பதோஷம் ஏற்பட்டது. தனது சாபம் தீருவதற்காக பல முனிவர்களிடம் சென்று ஆலோசனை கேட்கிறான் அர்ஜுனன்.
அந்த முனிவர்கள் அளித்த அறிவுரையின்படி கருடனை வழிபடத் துவங்கினான் அர்ஜுனன். அவன் செய்த கடும் தவம் மற்றும் பூஜையின் பலனாக பாம்புகளை அழித்த அந்த பாவங்களிலிருந்து வெளியே வந்திருக்கிறான். இந்த சம்பவம் நடைபெற்றது இந்த தலத்தில்தான் என்பதால் அன்று முதல் சர்ப்பதோஷம் உள்ளிட்ட தோஷங்களை போக்கும் தலமாக இந்த கருடன் கோவில் திகழ்கிறது. இந்த தலத்தில் கருடன் 5.5 அடி உயரத்தில் ஒரு காலை மடக்கி மண்டியிட்ட திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். தனது வலது கரத்தில் மகாவிஷ்ணுவையும் இடது கரத்தில் மகாலட்சுமியையும் சுமந்த நிலையில் காட்சி தருகிறார். மகாலட்சுமி செல்வத்தின் அதிபதி என்பதால் இடது கரத்தை சற்று உயர்த்தி பிடித்தபடி இருக்கிறார் கருடன். மகாவிஷ்ணுவும் கருடனும் மகாலட்சுமியை காண்பது போல காட்சி தருகிறார்கள். அதே சமயம் மகாலட்சுமி பக்தர்களை நோக்கி பார்வையை செலுத்தியவாறு காட்சி தருகிறார். 1100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாக திகழும் இந்த ஆலயம் மொத்தம் 11 தெய்வ சன்னதிகளுடன் அமைந்திருக்கிறது. திருமாலின் வாகனமான கருடன் இங்கு மூலவராக வீற்றிருந்து அருள் செய்வதால் இவரை பெருமாளின் அம்சமாகவே கருதி பக்தர்கள் வழிபடுகிறார்கள். ஸ்ரீராமபிரானே இறுதிச் சடங்கு செய்ததால் ஜடாயு ராமரின் தந்தை ஸ்தானத்தை பெறுகிறார். மகாவிஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீராமரையே மகனாக கொண்டதால் இத்தல கருடனின் அருளை பெற்றால் அந்த ஸ்ரீராமரின் அருளை பெற்றதற்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. அனைத்து நாட்களிலும் காலை 6 மணி முதல் இரவு 7:30 மணி வரை இந்த ஆலயம் தொடர்ச்சியாக நடை திறக்கப்பட்டே இருக்கும். கர்நாடகா மாநிலம் கோலார் ரயில் நிலையத்திலிருந்து மிக அருகிலேயே கருடன் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு பெங்களூரு உள்ளிட்ட முக்கிய நகரங்களிலிருந்து சென்று வருவதற்கு பேருந்து வசதிகளும் நிறைய உண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.